வணக்கம் மக்களே, நமக்கு வந்திருக்கிற ஒரு brownie ஆர்டரை எப்படி நம்ம ரெடி பண்ணி பேக் பண்ண போகிறோம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 50 கிராம் பட்டர், 70 கிராம் டார்க் சாக்லேட்டை டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுறதுக்குள்ளே நமக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 50 கிராம் மைதா, 10 கிராம் கொக்கோ பவுடரை சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், 1 பிஞ்ச் உப்பு சேர்த்து லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். 70 கிராமுக்கு பவுடர் பண்ண சுகர் வச்சுருக்கேன். அதை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட் பட்டரை இது கூட ஆட் பண்ணி கலந்துக்கலாம். கடைசியாக நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் பிளைன் brownie தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனால இதில் சாக்கோ சிப் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் தயார். 6 இன்ச் ஸ்கொயர் டின்ல ஊற்றிக்கலாம். மேலே லைட்டாக சாக்கோ சிப் மட்டும் சேர்த்து 20 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ப்ரௌனியை 1 மணி நேரத்துக்கு ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சு ஆற விட்டுடலாம். கஸ்டமர் 12 பீஸ் brownie கேட்டிருக்காங்க. அதனால இதை வந்து நான் 12 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஒரு கிளிங் ரேப்பில் பேக் பண்ணி இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு டெலிவரி பண்ண போகிறோம். உங்களுக்கும் brownie order கொடுக்கணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சென்னை கோடம்பாக்கம் ஏரியானா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். அதே மற்ற ஏரியா அல்லது வேறு டிஸ்ட்ரிக்ட்னா டெலிவரி சார்ஜஸோட பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.